Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, வைரமாக. உண்மையிலே வீட்டில் ஒரு வயசானவங்க இருக்கிறது அவங்கள வைரமாக பொக்கிஷமாக தான் பாதுகாக்கணுங்கிறத இந்த பொண்ணு செஞ்சிட்ருக்கா. ஆனால் அம்மா வந்து பொண்ணை புரிஞ்சுக்கல. என்ன கதை? வைரமாக. அப்பாவின் 16ஆம் நாள் காரியங்கள் முடிய உள்ளறையில் இருந்த கமலத்திடம் வந்தான் செல்வம். கமலம், அப்பா இறந்த பின் அம்மாவை தனியாக தங்க வைப்பதில் எனக்கு விருப்பமில்லை. நான் அமெரிக்காவில் இருப்பதால் கூட்டிட்டு போக முடியாத சூழ்நிலை. அம்மாவை உன்னோடு வச்சுக்கிறதில் ஆட்சேபனை ஒன்றும் இல்லையே. அண்ணனை நிமிர்ந்து பார்த்தாள் கமலம். என்ன அண்ணா இது? நானும் அவங்க பெத்த பொண்ணுதானே, எனக்கும் பொறுப்புகள் இருக்கு. அம்மாவை நான் நல்ல விதமாக பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. கமலத்தின் கணவனும், கமலம், உங்க அம்மா நம்மோடு வந்து இருக்கிறது எனக்கும் சந்தோஷம்தான். நானும் ஆஃபீஸ் வேலையாக அடிக்கடி டூர் போயிடுறேன். நம்ம மகன் சிவாவும் ஹாஸ்டலில் இருக்கான். நீயும் நிஷாவும் தனியா இருக்கீங்க. அவங்க வந்து இருந்தா உனக்கும் துணையா இருக்கும். நிஷாவுக்கும் பாட்டியோடு இருக்கிறது சந்தோஷத்தை கொடுக்கும் என்று கூறிய கணவனை நன்றியுடன் பார்த்தாள் கமலம். அம்மா சாப்பிடுங்கம்மா. வை, அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன். நேரத்துக்கு சாப்பிட்டு மாத்திரை போட்டுக்கங்க. அப்பாவையே நினச்சிக்கிட்டு உடம்ப கெடுத்துக்காதீங்க, ஆறுதலா சொன்னாள் கமலம். அம்மா, பாட்டி தோட்டத்தை கூட்டிக்கிட்டு இருக்காங்க, நிசா சொல்ல தோட்டத்துக்கு விரைந்தாள் கமலம். என்னம்மா இது, நீங்க ஏன் கூட்டுறீங்க? காலையில் வேலைக்காரி பெருக்கிட்டாலே, உள்ளே வாங்கம்மா. அங்க பாரு கமலம், குப்பையா கிடக்கு, அதான் சுத்தம் பண்ணுவோம்னு கூட்டுறேன். வேண்டாமா, கிடக்கட்டும் விடுங்க. சரி, இது உன் வீடு, எனக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு சொல்ற, இனிமே செய்யலாமா? துடப்பத்தை கீழே வைத்துவிட்டு மௌனமாக உள்ளே வர, என்னம்மா இது, நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை, வயசான நீங்க எதுக்கு சிரமப்படணும்னு தான் சொன்னேன். பதிலொன்றும் சொல்லாமல் அம்மா உள்ளே செல்வதை பார்த்து கமலத்தின் மனம் சங்கடப்பட்டது. அம்மா, ஸ்கூலுக்கு நேரமாச்சு, தலை பின்னி விடுமா? இங்கே வா நிஷா, நான் பின்னி விடுறேன். வேண்டாம் பாட்டி, உனக்கு தெரியாது, அம்மாவே சீவி விடுவாங்க. சொன்னபடி அம்மாவை தேடி நிஷா செல்ல, ஆமாம், எனக்கு ஒன்றும் தெரியாது, நான் தான் எதுக்கும் லாக்கி இல்லாதவளாக போயிட்டேன். அம்மா புலம்புவதை கேட்ட கமலத்திற்கு என்ன பதில் சொல்வதென்றே புரியவில்லை. போனில் சிவா, அம்மா எப்படி இருக்காங்க? பாட்டி வந்ததில் உன் பொழுது சந்தோஷமாக போகும்னு நினைக்கிறேன். பாட்டி எப்படிமா இருக்காங்க? சிவா, மனசுக்கு சங்கடமா இருக்குடா. நான் ஒன்று நினைச்சேன், அது ஒன்று நடக்குது. அம்மா நம்மோடு இருந்தா நல்ல விதமாக கவனிச்சு கடைசி காலத்தில் அவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சேன். ஆனா அவங்க அதை புரிஞ்சுக்காம எல்லா விஷயத்திலும் கோப பண்றாங்க சிவா என்று நடந்ததை அவனிடம் சொன்னாள். சரிம்மா, நீ சொல்றதை என்னால் புரிஞ்சுக்க முடியுது. நீ ஒன்றும் வருத்தப்படாத. அடுத்த வாரம் வரேன். நான் பாட்டிக்கிட்ட பேசுறேன். உள்ளே நுழைந்த சிவா நேராக பாட்டி இருக்கும் அறைக்கு வந்தான். படுக்கையில் சுவரை பார்த்தபடி திரும்பி படுத்திருக்க, பாட்டி எப்படி இருக்க கேட்டபடி படுக்கையில் அவள் அருகில் அமர்ந்து கொண்டான். வா சிவா, இருக்கேன். சோத்துக்கு கேடாக பூமிக்கு பாரமாக பொழுது போயிட்டு இருக்கு. ஏன் பாட்டி அப்படி சொல்றீங்க? உங்களுக்கு என்ன, ராணி ஆட்டம் இருக்கீங்க. எழுந்துறீங்க, வெளியே வாங்க.
வற்புறுத்தி அழைத்து வந்து ஹாலில் உட்கார வைத்தான். பாட்டி வாங்க சாப்பிடலாம், அம்மா தோசை ஊத்திட்டாங்க, நீ சாப்பிடு சிவா, எனக்கு என்ன அவசரம், மெதுவா சாப்பிட்றேன், சொன்னா கேளுங்க, எழுந்து வாங்க, உங்களோடு தான் சாப்பிடுவேன். கமலம் தோசை ஊற்றி கொண்டு வந்து இருவருக்கும் தட்டில் வைத்து சாம்பார் ஊற்றினாள். பாட்டியுடன் உட்கார்ந்து சாப்பிட்ட சிவா, பாட்டி என்னதான் அம்மா நல்லா செய்தாலும் உன் கைப்பக்குவம் யாருக்கும் வராது பாட்டி, நீ முருகலா தோசை ஊற்றி சாம்பார் வைத்து கொடுக்கும்போது சாப்பிட்டா அவ்வளவு ருசியா இருக்கும். கண்கள் பிரகாசிக்க பேரனை பார்த்து, உங்க தாத்தாவும் அப்படித்தான் சொல்லுவார் சிவா என்ற குரலில் பெருமை பொங்கி வழிந்தது. பாட்டி நீ பால் பணியாரம் செய்வியே, வாயில் போட்டதும் கரைஞ்சிரும், எப்படி செய்யணும்னு அம்மா கிட்ட பக்குவம் சொல்லு, சாயந்தரம் செய்து தருவாங்க. பாட்டியுடன் உட்கார்ந்து சிரிக்க சிரிக்க பேசும் மகன் சிவாவை பார்த்தாள் கமலம். இவன் வந்த 4 நாட்களும் அம்மா மிகவும் சந்தோஷமாக இருப்பது கமலத்திற்கு புரிந்தது. பாட்டி நீ சொன்ன மாதிரியே இனி நண்பர்கள் விஷயத்தில் நடந்துப்பேன். ஆபத்து சமயத்தில் உதவுறது மனித நேயம். நீ சொல்றது சரிதான் பாட்டி, உனக்கு எவ்வளவு அனுபவம் இருக்கு என்றான் சிவா. பாட்டி நான் காலேஜுக்கு கிளம்புறேன். கேட்ட மாத்திரத்தில் பாட்டியின் முகம் சுருங்கி, நீ வந்து இருந்தது என் மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்தது. நீ கிளம்பிட்டா நான் திரும்ப பழைய நிலைக்கு போயிடுவேன். என் வேலைகளை பார்த்துக்கிட்டு யாருக்கும் பிரயோசனம் இல்லாமல் என் பொழுதுகள் போகும் என்றாள். விரக்தியாக பேசும் பாட்டியை புன்னகையுடன் பார்த்தான். தப்பு பாட்டி, உன் நினைப்பு தப்பு. வீட்டிலே வயசானவங்க இருக்கிறது வைரம் இருக்கிறது மாதிரி பாட்டி. நீங்க எங்களுக்கு கிடைச்சிருக்கிறது எவ்வளவு சந்தோஷமான விஷயம் தெரியுமா? அதான் உங்களை ஒரு பொக்கிஷமாக பாதுகாக்க நினைக்கிறாங்க அம்மா. வயசான நீங்க வேலை பார்த்தா உங்களுக்கு ஏதும் உடம்புக்கு வந்துடுமோன்னு பயப்படுறாங்க. இனிமே உங்ககிட்ட நாங்க எதிர்பார்க்கறது உங்களோட உடல் உழைப்பு இல்லை பாட்டி, உங்களுடைய அனுபவங்களும் அறிவுரைகளும் தான். அதை நீங்க எங்களோடு இருந்து கடைசி வரை எங்களுக்கு சொல்லி உங்க அனுபவங்களால் எங்களை வழி நடத்தணும்னு நினைக்கிறோம். நீங்க தான் இதை புரிஞ்சுக்காம அம்மா உங்களை ஒதுக்கி வைக்கிறதா நினைச்சு நீங்க ஒதுங்கி இருக்கீங்க. இந்த 4 நாட்களும் அம்மா உங்ககிட்ட கேட்டு எவ்வளவு விஷயங்களை செய்தாங்க கவனிச்சிங்களா? புரிஞ்சுக்கங்க பாட்டி, நீங்க எங்களோடு இருக்கிறது எங்களை எவ்வளவு சந்தோஷப்படுத்துவது தெரியுமா? சிவா சொல்ல கண்கலங்க அம்மாவின் அருகில் வந்தாள் கமலம். அம்மா, நீ எனக்கு கடைசி வரை வேணுமா? சிவா சொன்ன மாதிரி என் தாயை வைரமாக நினைச்சு பாதுகாக்கணும்னு நினைக்கிறேனே தவிர உன்னை நான் ஒதுக்கலமா? என்னை புரிஞ்சுப்பியாமா? குரல் தழுதழுக்க பேசும் மகளை புரிந்து கொண்டவளாக, நான் தான் உன் நல்ல மனசை புரிஞ்சுக்காம கஷ்டப்படுத்திட்டேன் கமலம், மறந்துடுடா. மகளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொள்ள மகனை நன்றி கலந்த பார்வையுடன் அன்பு கனிய பார்த்தாள் கமலம். உண்மையிலே ஒரு கணவனை இழந்த அம்மாவை எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி தான் பார்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த மனநிலை, அந்த சூழ்நிலை எல்லாமே புதுசாக இருக்கிறதுனால நம்மளை இவங்க ஒதுக்குறாங்களோ, நம்ம வேலை செஞ்சால் இவங்களுக்கு பிடிக்கலையோ அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையை கொண்டு வந்துடுது.
எப்படியோ இந்த பேரன் பாட்டியோட மனசை புரிஞ்சுக்கிட்டு பாட்டிக்கு புரிய வச்சுட்டாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.